இன்றைய நாளுக்கான தேவ வார்த்தை யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம். யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம். வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். இந்த வசனத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனமாக இருந்த வசனம், ரொம்ப வாக்குத்தத்தமான வசனம் இந்த வசனம் காணப்படுது. எப்படின்னா, இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்கணும்னா, முதல் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம இந்த உலகத்தில் இழந்திருப்போம். இந்த வசனத்தை என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், நொந்துகள் என பல வகைகள் விளைவுகளில் எதிர்கொள்கிறோம். வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் விவசாய நிலத்தை அழித்து விட்டது போல எல்லாம் அழிந்து போவதாக மக்கள் நினைத்தார்கள். வாழ்க்கையில் நாமும் அப்படிதான். பல நேரத்தில் நம்ம நிறைய இழக்க நேரம் அது திரும்பி வராது, அது இனி நமக்கு கிடைக்காது, நான் நான் போன நான் நான் இழந்தது இழந்தது தான், அவ்வளோந்தான் நினைக்கிறோம். ஆனால் ஒன்றே ஒன்று நினைக்கணும், நமக்கு வாக்குத்தத்தங்கள் பண்ணவர் இந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கார் மட்டும் எப்பவுமே நம்பிக்கையாக இருக்கணும். அதனால தான் தேவன் இந்த வா இதில் சொல்கிறாரு, இந்த எல்லா இழப்புகளும் உங்களுக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கும் என்று அதை திருப்பி தேவன் தருவேன்னு சொல்கிறார். இங்கே எவ்வளோ அழகான விஷயம் யோசிச்சு பாருங்க. ஆ நம்ம ஒரு கோல்டில் ஒரு கம்மலோ கம்மலோட சொரத்தை தொலைஞ்சிட்டாலோ நமக்கு அதை மிஸ் பண்ணணும்னு நினைப்போம். அது என்ன நினைப்போம்னா, அது எப்படியாவது கிடச்சுன்னு நம்ம தேடுவோம். எப்படிலாம் அது எப்படிலாம் தேடணும் தேட எப்படிலாம் தேடினா கிடைக்குமோ அப்படிலாம் நம்ம அதை வந்து தேடுவோம். அதே மாதிரி அது அது கிடைக்கல நமக்கு எப்படி இருக்கும்? ம் புதுசாக நம்ம ஒரு கோல்டு வாங்கிக்கலாம், சரியா? ஆனால் அந்த அந்த மிஸ் பண்ண அந்த கோல்டோட சொரை கிடைக்கணும்னு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல. அதே மாதிரி தான் நம்ம என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இழந்தது சின்னதோ பெருசோ எல்லாத்தையுமே ஆ நம்ம என்னெல்லாம் லாஸ் பண்ணியிருக்கோமோ அது அனைத்தையும் தேவன் நமக்கு திருப்பி தரப்போறேன்னு சொல்லியிருக்கார். ம் இந்த வசனத்தை சொல்லப்பட்டிருக்க பிரகாரம் டெய்லி இதை விசுவாசித்து நீங்கள் டெய்லி அறிக்கை இடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் உங்கள் தோ உங்கள் வேலைகள்லையோ உங்கள் தொழில்லையோ உங்கள் வருமானத்துலேயோ உங்களுடைய வி விவசாயம் பண்ணுறீங்களோ என்ன இதில் பண்ணுறீங்களோ எதெல்லாம் மிஸ் ப இழந்திருக்கீங்களோ அந்த எல்லாம் நீங்கள் இழந்ததை காட்டிலும் தேவன் உங்களுக்கு அழகாக அதிகமாக தர வல்லவராக இருக்கார். டெய்லி அறிக்கையிட ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் சீக்கிரம் நிறைவேறதை கண்களால் பார்ப்பீங்க.